வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னால் யாரிடமும் பேச முடியவில்லை. உன்னுடைய துக்கமானது மிகவும் ஆழமாக இருக்கிறது. உன்னுடைய வறுமையும் மிகவும் ஆழமாக இருக்கிறது. நீ யாரை விரும்பினாயோ, யாரா யாரெல்லாம் உன்னை காப்பாற்றுவார்கள் காப்பாற்றுவார்கள் என்று நினைத்தாயோ, அந்த உன்னுடைய உறவானது இப்பொழுது உன் வசம் இல்லை. அது அந்த சோகமானது உன்னை எப்படியெல்லாம் வதைக்கிறது என்று இந்த வாராகி அறிவேன். அந்த சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். இந்த உலகத்தில் யாருமே நிரந்தரம் இல்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்பம் என்று ஒன்று இருந்தால் அந்த இன்பத்திற்கு அடுத்த பக்கமாக துன்பமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இரண்டுமே நிரந்தரமே இல்லை. அவர்கள் செய்த வினைகளுக்கு தக்கவாறு அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும். அதனால் நீ இன்று துன்பத்தில் இருக்கிறாய் என்பதற்காக வாழ்க்கை முழுவதும் நீ வாழப்போகும் அத்தனை காலங்களும் இந்த துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொள்ளும் என்று நீ நினைக்கிறாய். அதை முதலில் கைவிட வேண்டும். உனக்கு இந்த வாராகி சொல்வது சொல்ல ஆரம்பிக்கும் போதே புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக ஒருவரும் எந்த துன்பத்திற்கு ஆட்கொள்கிறார்களோ அந்த துன்பமானது எந்த காலத்திலும் நிரந்தரமாக இருந்ததாக யாருமே சொல்ல முடியாது. துன்பங்கள் மறையும் பொழுது இன்பங்கள் வந்து நிற்கும். இன்பங்கள் மறையும் பொழுது துன்பங்கள் வந்து நிற்கும். சில இடங்களில் ரெண்டுமே இருக்கும். ஆனால் அதர் அவரவர்கள் செய்யும் வினைகள். அதனால் நீ இன்று துன்பப்படுகிறாய் என்பதற்காக அல் எல்லா அனைத்து நாட்களுமே உனக்கு துன்பம்தான் என்று, நீ எடுத்த பிறவியே துன்பத்திற்காக என்று நினைத்து கவலைப்படாதே. ஒரு நாள் வந்தவர்கள் அனைவருமே போய்த்தான் ஆக வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையில் உலகம் இருக்கத்தான் செய்யும். இது இயற்கையின் நியதி. அப்படி இருக்கும் பொழுது அந்த இயற்கையை மாற்றியமைக்க யாராலும் முடியாது. அதனால் நீ வருத்தப்படாதே. உனக்கு அதற்கு நிகராக நல்ல உறவுகளும் நல்ல வாழ்க்கையும் நல்ல நிம்மதியும் உன்னை சார்ந்து நிற்பது போல் நான் செய்து காட்டுகிறேன். உனக்கு சோகம் என்று வந்துவிட்ட உடனே இந்த வாராகி மறைந்து விடுவேன் என்று நினைக்காதே. இன்பத்தில் மட்டும் இந்த வாராகி இருப்பாள். அனைத்து படையல்களையும் ஏற்றுக்கொண்டவள் இந்த வாராகி. அப்படி இருக்கும் பொழுது எந்த துன்பமாக இருந்தாலும் நிச்சயமாக வருவேன். நீ நினைக்கக்கூடாது, வாராகி அனைத்து சந்தோஷங்களிலும் நின்றவள் இன்று தமக்கென்று ஒரு துன்பம் வந்தவுடனே எங்கே சென்றாள், இன்று நான் படும் அவஸ்தைகளை அவளால் சரி செய்ய முடியாதா என்று. நிச்சயமாகவே நான் சரி செய்து உன் வாழ்க்கையின் நல்ல வழியை காட்டுகிறேன். அதற்காக மறைந்த உறவுக்காக நீ ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருந்தால் முடிவில் ஒன்றுமே இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையின் நிலையும் மாறிவிடும். அதனால் நிச்சயமாக அதையும் தாங்கும் சக்தியை நான் உனக்கு தருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு என்ன துன்பம் வந்தாலும் நான் தடுத்து நிறுத்தி உனக்கு நல்லது நடப்பது போல் நான் செய்து காட்டுகிறேன்.
உனக்கான நல்ல காலத்தை நான் வழிவகுத்து கொடுக்கிறேன். நீ எந்த இடத்திலும் தேவையில்லாமல் ஏதோ வறண்டு போய் கிடப்பது போல் இருக்காதே. வறட்சியை உனக்குள் கொண்டு வந்து கொள்ளாதே. எங்குமே நீர்நிலைகளுக்குள் ஜில்லென்று இருப்பது போல் உன்னை நினைத்துக்கொள். அப்படி இருக்கும் பொழுது சோகங்கள் என்றுமே நிரந்தரம் என்று நினைத்து உன்னை வாட்டி வதைத்து கொள்வதில் அர்த்தமே இல்லை. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன் என்று இவ்வளவு அப்பட்டமாக சொல்லும் பொழுது நீ சிரிக்காமல் இருந்தால் இந்த வாராகி துவண்டு விடுவேன். அதை மட்டும் புரிந்து கொள். என்றோ வந்தவர்கள் ஒரு நாள் மறைய வேண்டும் என்பது இயற்கையின் நீதியாக இருக்கும் பொழுது என்றோ வந்த துன்பங்கள் ஒரு நாள் மறைந்தே ஆக வேண்டும் என்பதும் உறுதியான நிலைதான். அதையே நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து கொள்வதை என்றுமே இந்த வாராகி விரும்ப மாட்டாள். அதை நீ புரிந்து கொள். உன் தாய் நீ அழுவதை என்றாவது அவள் ஏற்றுக்கொண்டிருக்கிறாளா? உடனே உன்னை அணைத்து கொள்ள மாட்டாளா? அதே இடத்தில் இருக்கும் இந்த வாராகி உனக்கு தாய்க்கு தாயானவள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை அளவைத்து உன்னுடைய சோகங்களுக்குள் நான் அமர்ந்து கொள்வேன் என்று நீ என்றுமே நினைக்காதே. நீ இன்பமாக இருக்கும் பொழுது இந்த வாராகி துள்ளி குதித்து கொண்டிருப்பேன். உன்னுடைய இல்லம் முழுவதும் ஒரே வாசனையாக நான் சுற்றி வந்து கொண்டிருப்பேன். நான் சுற்றும் திசைகள் அனைத்துமே உனக்கு வாசனை திரவியங்கள் வாசம் வரும். அப்படியெல்லாம் நான் சந்தோஷமாக இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை மட்டும் சோகத்தில் அமர்த்திவிட்டு நான் சுகம் காண மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான அன்பான தாயாக உன் கண்ணுக்கு தெரியவில்லை என்றாலும் என் உருவத்தை நீ பார்ப்பாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த அசரீரியாக சொல்லும் இந்த வாக்கினை நீ எடுத்துக்கொள். உனக்கு நல்லதுதான் நடக்கும். எந்த சோகமும் உனக்கு வேண்டாம். உன்னை சார்ந்து நீ யாரை சார்ந்து நிற்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த உறவு உன்னை விட்டு போன உன் கவலைகள் எனக்கு புரிகிறது. இனிமேல் நீ என்ன அழுதாலும் என்ன பிறண்டாலும் யாரும் உன்னை தேடி வரமாட்டார்கள். அதுதான் உண்மை. அதனால் உன்னை தேற்றிக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளதான் நீ வேண்டும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ சோகமாக இருந்தால் ஏதாவது மாறிவிடப் போகிறதா? நடந்தவைகள் அனைத்தும் இல்லை என்று ஆகிவிடப் போகிறதா? அல்லது நீ ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தால் நேரங்களும் காலங்களும் நகராமல் இருந்துவிடப் போகிறதா? அப்படியே ஸ்தப்பித்து நின்றுவிடப் போகிறதா? அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன செய்தாலும் என்ன சூழ்நிலைகள் நடந்தாலும் அது நல்லதோ கெட்டதோ நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். மக்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். காலங்கள் கடந்து கொண்டே இருக்கும். நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் உண்மை.
சூரியனும் வரும், நிலாவும் வரும். இப்படியெல்லாம் பூமியின் சுழற்சியில் நடந்து கொண்டிருக்கும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் தேவையில்லாத கவலைகளுக்கு இடம் கொடுத்து உன்னை நீ சாதாரண ஒரு விஷயமாக இருக்கும் அந்த செயலை உன்னை வதைத்து கொள்வது போல் ஆக்கிக் கொள்ளாதே. ஒரு உயிர் என்பது திரும்பி கிடைக்க முடியாத ஒரு பொருள்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த உயிரை இனி கண்ணால் பார்க்கவும் முடியாது என்று வரும் பொழுது அது உனக்கு மிகவும் சிரமமானதாக இருக்கும். எந்த பொருளானதும் தூக்கி எறிந்துவிட்டால் திரும்ப அதை தேடி கண்டுபிடிப்பது எப்படி சிரமமோ அதே போல்தான் இந்த உயிரும். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். அது முடிந்து போன ஒன்று. அதற்குள் நீ மனதுக்குள் வைத்து நினைத்து சந்தோஷப்படு, ஆனந்தப்படு. உனக்கு உன் வாழ்க்கையில் நடந்த செயல்களை நினைத்து அதை விட்டுவிட்டு நீ இந்த சோகங்களை மட்டும் சுமந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உனக்கு எப்படி இருந்தாலும் நாட்கள் கடந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். அந்த சோகங்களை விட்டுவிடு. உன் வாழ்க்கை செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் மாறி எப்படியெல்லாம் உன் வாழ்க்கை சரியான முறையில் அமைத்து செல்ல வேண்டுமோ அதை நான் செய்து தருகிறேன். உனக்கு கவலை வேண்டாம். சாதாரணமாக இரு. உனக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். ஏதோ இன்று நடந்த ஒரு செயல் உன்னையே வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இந்த வாராகியும் அந்த சோகத்திலிருந்து இன்னும் மீண்டு வரவில்லை. உனக்கா இந்த நிலைமை என்று நான் நினைத்தாலே இந்த வாராகியின் பக்தர்கள் வருவது கூட எனக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையின் கண்ணீரை பார்த்து நான் கதறத்தான் செய்வேன். என்ன செய்துவிட முடியும் என்று என்னாலும் புரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த சோகத்தில் இருக்கும் உன்னை தேற்றுவதுதான் இந்த வாராகியின் கடமையாக எனக்கு தெரிகிறது. அதனால் இந்த வாராகி சொல்கிறேன், தைரியமாக எழுந்து உன்னுடைய வேலைகளை பார். உனக்கென்று ஒரு வாழ்க்கையும் உனக்கென்று ஒரு காலமும் உனக்கென்று குழந்தைகளும் இருக்கிறார்கள். அதை நினைத்து நீ சந்தோஷப்பட்டு வாழ்ந்து வா. உனக்கு நல்லது நடக்கும். இன்று நடந்த அதே காலங்களில் உனக்கு நல்லதும் நடக்க நான் செய்வேன். அனைவரின் வாழ்க்கையிலும் அனைத்தும் நடக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டித்தான் வர வேண்டும். அதனால் இதையும் தாண்டி வா. உனக்கான நல்ல நல்ல காலத்தை நான் தருகிறேன். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். தைரியமாக இரு. இந்த வாராகி சொல்லும் இந்த வாக்கினை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக இரு. இந்த வாராகி உனக்கு தாயாக நின்று காப்பாற்றுவேன். தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு நான் இருக்கிறேன் என்று மறந்துவிடாதே. நீ தைரியமாக இருந்தால் இந்த வாராகி சந்தோஷமாக இருப்பேன். உன் இல்லத்தை வலம் வந்து கொண்டிருப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.